Bad girl திரைப்படம் இந்த வெற்றிமாறன், ரஞ்சித்து, அப்புறம் இன்னொருத்தர் இருக்காரு, இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை பாராட்டுறான், புகழ்றான். நான் கேட்கிறேன், விஜய் சேதுபதியும் வெற்றிமாறனையும் இந்த ரஞ்சித்தையும் பார்த்து கேட்கிறேன், நம்ம வீட்டு பொண்ணுக்கு வந்தா வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம்? யாவது பண்ணி ஸ்டாலின் மனசுல இடம் பிடிக்கணும், உதயநிதி மனசுல இடம் பிடிக்கணும், இன்பநிதி மனசுல இடம் பிடிக்கணும். இந்த நிலையில இந்த Bad girl திரைப்படம் இந்த வெற்றிமாறன், ரஞ்சித்து, அப்புறம் இன்னொருத்தர் இருக்காரு, இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த படத்தை பாராட்டுறான், புகழ்றான். அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு அனுப்புறோமா குழந்தைகளை, இந்த வேலைக்கு அனுப்புறோமா? நான் கேட்கிறேன், விஜய் சேதுபதியும் வெற்றிமாறனையும் இந்த ரஞ்சித்தையும் பார்த்து கேட்கிறேன், நம்ம வீட்டு பொண்ணுக்கு வந்தா வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம்? யாவது பண்ணி ஸ்டாலின் மனசுல இடம் பிடிக்கணும், உதயநிதி மனசுல இடம் பிடிக்கணும், இன்பநிதி மனசுல இடம் பிடிக்கணும்.